உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.
வணக்கம். செய்திகளுக்காக தேனி தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். வைகை அணையிலிருந்து முதல் போக பாசனத்திற்கான தண்ணீரை தேனி, மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர்கள் திறந்து வைத்தனர். தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து இருபோக பாசனத்தின் முதல் போக பாசனத்திற்கான தண்ணீரை தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சஜீவனா அவர்களும், மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா அவர்களும், திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பூங்கொடி அவர்களும் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் KS Saravanakumar முன்னிலையில் திறந்து வைத்தனர். தமிழ்நாடு முதலமைச்சரின் உத்தரவின்படி தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து பெரியாறு பாசன பகுதியில் இருபோக பாசன பகுதியில் முதல் போக பாசன பரப்பான 45,041 ஏக்கர் நிலங்களுக்கு 900 கன அடி வினாடி வீதம் 45 நாட்களுக்கு முழுமையாகவும் 75 நாட்களுக்கு முறை வைத்தும் நேற்று முதல் மொத்தம் 120 நாட்களுக்கு 6739 மில்லியன் கன அடி நீர் இருப்பு மற்றும் நீர்வரத்தை பொறுத்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. மொத்தம் 47,041 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் வகையில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களைச் சார்ந்த விவசாய பெருங்குடி மக்கள் இந்நீரை சிக்கனமாக பயன்படுத்தி நீர் மேலாண்மை மேற்கொண்டு உயர் மகசூல் பெற்று பயன்பெற வேண்டும் என்பதே இதன் நோக்கம். பெரியகுளம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் தங்கவேல், நகர்மன்ற தலைவர்கள் ரேணுபிரியா பாலமுருகன், சுமிதா சிவக்குமார், பெரியகுளம் செயற்பொறியாளர், பெரியாறு வைகை வடிநில கோட்டம் அன்புச்செல்வம் உதவி செயற்பொறியாளர், வைகை அணை உபகோட்டம் முருகேசன், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் நாராயண பாண்டியன் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தேனி செய்திகளுக்காக தலைமை நிருபர் தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள newstamil.comக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.